என்ன சொல்கிறீங்க பழனி? என்ன பழனி சொல்கிறீங்க தம்பி? சக்தி தம்பி, கார்த்தி தம்பி, ஆக்கி தம்பி, அபி தம்பி, சக்தி தம்பி, கார்த்தி தம்பி, ராக்கி தம்பி, அபி தம்பி, அபி தம்பியா? அபி தம்பி யாரு? கேடி தம்பி, இவர்கள் எல்லாம் எனக்கு லைனில் தம்பியாக கிடைத்தவர்கள் அக்கா. ஓ, இதில் இருக்கிறத சொல்கிறீங்களா? சரி சரி சரி. நான் கூட தம்பினே ஞாபகம் வருது அப்படின்னீங்களா? என்னடான்னு பார்த்தேன். சரி, நம்ம லைவ்ல சொல்கிறீங்களா? உங்களுக்கு அக்கா தானே இருக்காங்களே, என்னையா அப்படின்னு கேட்டேன் அக்கா. ஆ சரியா சரியா சரி. நம்ம இதில் ரவுடின்னு ஒன்று வருவாப்புல, ரவுடி, அது கேடி இல்லை ரவுடி. ஆமாம் ஆமாம், அந்த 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 லைவ்ல கேடி ஒருத்தர் வருவாப்புல, அதுவா? சரி சரி சரி. பழனி பழனி மனசளவில் சின்ன பையன் தம்பி, மனசில் ரொம்ப சின்ன பையன். எது எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறீங்க பழனி. கோவத்தை கொஞ்சம் குறைங்க தம்பி. என்ன தம்பி, உண்மையிலேயே கொஞ்சம் கோவத்தை குறைங்க, உடம்புக்கு நல்லது இல்லை தம்பி. படுங்க, ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்கு படலாம், எல்லாத்துக்கும் கோவப்படக்கூடாது தம்பி. ஆ ஓகே, சூப்பர் சூப்பர் தம்பி. முக்கியமாக எல்லாருமே நம்மளுக்கும் தம்பி தான் தம்பி. கண்டிப்பாக. இதில் ரவுடி வேற வருவார், காண ரவுடியை. நிறைய பேர் வருவாங்கப்பா. யஷ்வந்த்து நிறைய வருவாங்க. இப்போல்லாம் யாரும் வர்றதில்லப்பா. என்றும் அழியாத பெயர் எனக்கு ராக்கி அண்டு பழனி அண்டு என்ன சொல்கிறது, எல்லாருமே என்னுடைய தம்பிகள் தான்ப்பா நீங்கள். சரியா?
என் உடன் பிறவா சகோதரர்கள். நான் கோவப்படவில்லை அக்கா. நல்லா பேசுறீங்க. திடீர்னு பல்ல கடிக்கிறீங்க. நீங்க பல்லு கடிச்சோன்னே எனக்கு அப்படியே ஹார்ட்டு ஹார்ட் பீட்டை ஓவரா அடிக்க ஆரம்பிச்சிருது. தம்பி எதுக்கு கோவப்படுறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதை கேட்டுட்டே தானே இருந்த லைவ்ல. அப்ப நான் சி- திட்டி விட்டேன் தெரியுமா? எரும மாடுன்னு சொல்லி திட்டி விட்டேன். எனக்கு கோவம் வந்துச்சுன்னா நான் எரும மாடுன்னு திட்டுவேன். பழனி, ஆமா. கோவப்படாதீங்க தம்பி. அழகா சிரிச்சுட்டே பேசுறீங்க, அழகா அந்த மாதிரி பேசுங்க. ஆனா நேர்ல பார்த்தா சிரிச்சுட்டே இருக்கீங்க. அது எப்படி தம்பி? அக்கா ஷார்ட்ஸ்லலாம் உன்னை பார்ப்பேன். அதில் எப்படி அழகா சிரிச்சுட்டே எப்படி போடுறீங்க, அதே மாதிரி சிரிச்சுட்டே பேசுங்க தம்பி. அப்படியே கோவப்பட்டாலும் காரணம் இல்லாமல் கோவப்படவே படவே படவே மாட்டேன் அக்கா நான். ஓகேவா? சரிங்க, சரி தம்பி, சரி தம்பி. சரி, இப்போ யார் இல்லை, யாரோ இன்னொருத்தர் இருக்காங்க லைவ்ல. அது யார், ராக்கியா என்னன்னு தெரியல. சரி, என்ன என்ன நீ போய் பப்பாளி என்ன சொன்ன சொல்லு. நீ பப்பாளியை போய் என்ன சொன்ன லைவ்ல சொல்லு தம்பி. கேட்கணும்னு தான் நினச்சேன். காலை மதியானம் மதியானமா வந்தா, காலையில் வந்தியா? மதியானம் கேட்கணும் தான் நினச்சேன், கேட்க முடியல, நிறைய பேர் இருந்தனால. சொல்லு, என்ன சொன்ன? யோசித்து பாரு என்ன சொன்ன.